அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சையதுனா முஹம்மதின் வ ஆலிஹி வஸ்ஹாபி அஜ்மஈன். இன்னைக்கு வந்து மொதல் ஹதீஸில் உள்ள மூணாவது இலாஹத் நஹ்வியா வந்து நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? அல் யஹூதுனா யூதர்கள், இஸ்மு ஜின்சின் ஜமியுன் ஒட்டுமொத்த இனத்தையும் குறிக்கக்கூடிய பெயர்ச்சொல். இந்த யஹூதுனா யூதர்கள்னு சொல்கிறோம்ல, ஒட்டுமொத்த இனத்தையும் குறிக்கக்கூடிய பெயர்ச்சொல். வ இஸ்மு ஜின்சு ஜமியுன் ஒட்டுமொத்த இனத்தையும் குறிக்கக்கூடிய பெயர்ச்சொல். ஹுவ அது அல்லது எப்படிப்பட்டதென்றால், யுஃப்ரகு பிரிக்கப்படும், பைனஹு அதற்கு மத்தியிலும், அதற்கு மத்தியில்னா எதற்கு மத்தியில், அந்த ஒட்டுமொத்த இனத்தையும் குறிக்கக்கூடிய பெயர்ச்சொல்லுக்கு மத்தியிலும், அதாவது பன்மைக்கு மத்தியிலும், பைன வாஹிதின் ஒருமைக்கு மத்தியிலும், பில் யா யாவை கொண்டும், அவு தாயி அல்லது தாவை கொண்டும், யாவை கொண்டும் அல்லது தாவை கொண்டும் பன்மைக்கு மத்தியிலும் இன்னும் ஒருமைக்கு மத்தியிலும் பிரிக்கப்படுமே, அப்படிப்பட்டதாக இருக்கும். எது? இந்த இஸ்மு ஜின்சு ஜம்மு, சரிங்களா? அம்சிலத்துல் இஃப்ராதி பில் யாவி யாயி யாவை கொண்டு ஒருமைக்குள்ள உதாரணம். யஹூதுன் யூதர்கள், யஹூதியுன் ஒரு யூதன், அரபுன் அரபியர்கள், அரபியுன் ஒரு அரபி, ரூமுன் ரோமர்கள், ரூமியுன் ஒரு ரோமானியன், ஜன்ஜுன் நீக்ரோக்கள், ஜன்ஜியுன் ஒரு நீக்ரோ, துர்க்குன் துர்க்கியர்கள், துர்க்கியுன் ஒரு துருக்கி. அம்சிலத்துல் இஃப்ராதி பித்தாயி தாவை கொண்டு ஒருமைக்குண்டான உதாரணம். யாவை கொண்டு தாவை கொண்டும் பன்மைக்கும் ஒருமைக்கும் மத்தியில் பிரிக்கப்படக்கூடியதை நம்ம பார்த்தோம்ல, இஸ்மு ஜின்சு ஜம்மு. இப்போ யாவை கொண்டு பிரிக்கக்கூடியதுக்கு உதாரணம் பார்த்துட்டோமா? இப்போ தாவை கொண்டு சஜருன் மரங்கள், சஜரத்துன் ஒரு மரம், பக்கருன் மாடுகள், பக்கரத்துன் அதாவது பசுமாடுகள், பக்கரத்துன் ஒரு பசுமாடு, துஃபாகுன் ஆப்பிள்கள், துஃபாகத்துன் ஒரு ஆப்பிள், தம்ருன் பெரித்தம்பழங்கள், தம்ரத்துன் ஒரு பெரித்தம்பழம், ஷாருன் முடிகள், ஷாரத்துன் ஒரு முடி. அபூஹு அபூஹுங்கிற வார்த்தை இருக்குல்ல, ஹாதா இதுவாகிறது, மினல் அஸ்மாயில் ஹம்சத்தி அஸ்மால் ஹம்சாவின் என்றும் உள்ளது. இது எதில் உள்ளது? அஸ்மால் ஹம்சால உள்ளது. அஸ்மால் ஹம்சாங்கிறது வகி என்னும் அதுவாகிறது. அபு அபூக்க அஹூக்க ஹமூக்க ஃபூக்க தூ இல்மின். நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த அபு அஹு ஹமு ஃபு ஜூ தான். அதோட சேர்ந்து லமீர்கள் சேர்த்துருக்கு, இந்த இடத்துல ஆயில் சேர்த்துருக்கு, சரிங்களா? அந்த அபு அஹு ஹமு ஃபு ஜூ இதுதான் அஸ்மால் ஹம்சா, சரிங்களா? சில இதில் அஸ்மா சித்தான்னு சொல்லுவாங்க, அதில் ஹனுங்கிற வார்த்தை சேர்க்கப்பட்டிருக்கும். தோரபு அஸ்மால் ஹம்சத்து பில் அஹ்ரூஃபி தோரபு ஏறாபிடப்படும் என்ன எது? அஸ்மால் ஹம்சா. அஸ்மால் ஹம்சா ஏறாபிடப்படும் பில் அஹ்ரூஃபி எழுத்துக்களை கொண்டு. ஏறாப் வந்து ரெண்டு வகையில் கொடுக்கப்படும். ஒன்று ஹரக்கத் ரீதியாக நம்ம சொல்லுவோம்ல, நசபு, ஜர்ரு, ரஃபு இதை கொண்டு ஏறாபிடப்படும். இல்லை ஃபத்தஹு, லம்மு, கசரு இதை கொண்டு ஏறாபிடப்படும். அப்படி இல்லை, அதான் ஹரக்கத் ரீதியாக ஏறாபிடப்படும். இல்லாட்டி எழுத்துக்களை கொண்டு ஏறாபிடப்படும். எழுத்துக்களை கொண்டு எதெல்லாம் ஏறாபிடப்படும் அப்படின்னு பார்த்தா அது சிலது இருக்குது. அதில் ஒன்று தான் இந்த அஸ்மாவுல் ஹம்சா. சரிங்களா? ஃபத்துர்ஃபோ பில் வாவி, வாவை கொண்டு இந்த அஸ்மால் ஹம்சாவில் வந்து ரஃபவிடப்படுமா. வத்துன்சபு பில் அலீஃபி, அலீஃபை கொண்டு நசபிடப்படுமா. வத்து ஜர்ரு பில் யாய், யாவை கொண்டு ஜர்ரிடப்படுமா. பி சர்த்தி, ஒரு நிபந்தனை கொண்டு தான், ஒரு நிபந்தனை கொண்டு தான் வாவை கொண்டு ரஃபவிடப்படும், அலிஃபை கொண்டு நசபிடப்படும், யாவை கொண்டு ஜர்ரிடப்படும். அன் தக்கூன முலாஃபத்தன், முலாஃபா இருக்கின்ற ஒரு நிபந்தனை கொண்டு தான். எதை கொண்டு முலாஃபா இருக்கும்போது, இங்கே முலாஃபா தானே இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், இலா கைரி யாயி முத்தக்கல்லிமி, முத்தக்கல்லிம் யா அல்லாததின் பக்கம் இலாஃபத் செய்யப்பட்டிருக்கணுமா. இதை முத்தக்கல்லிம் யா கிடையாதுல்ல, இது வந்து ஹாலிற்குள்ள லமீர்ல, இது முத்தக்கல்லிமுடைய லமீர். சரிங்களா? முத்தக்கல்லிம் யா அல்லாததின் பக்கம் இலாஃபத் செய்யப்பட்டதா இருக்கின்ற ஒரு நிபந்தனை கொண்டு தான் வாவை கொண்டு ரஃபவிடப்படும், அலிஃபை கொண்டு நசபிடப்படும், யாவை கொண்டு ஜரிடப்படும். சரிங்களா? ஐன சாஃபர அபூக்க, உன்னுடைய தந்தை எங்கே பயணம் செய்தார். அபு என்பது இந்த இடத்துல வந்து ஃபாயிலுன் மர்ஃபுவுன், ரஃபு செய்யப்பட்ட ஃபாயிலாக இருக்குது. அப்போ ஃபாயிலுடைய அடையாளம் என்ன? வாயிலாமத்து, இன்னும் அடையாளமாகிறது ரஃபைஹி வாவு, ரஃபுடைய அடையாளத்தை கொண்டு இருக்குது. சரிங்களா? வாவு தான் என்னது? அதனுடைய ரஃபுடைய அடையாளமாக இருக்குது. ஆரிஃபு அபாக்க, உன்னுடைய தந்தை எனக்கு தெரியும், இல்லை உன்னுடைய தந்தையை நான் அறிவேன். அபா என்பது மஃபூலின் பிஹி மன்சூபுன். சரிங்களா? நசப் செய்யப்பட்ட மஃபுல் பிஹியாக இருக்குது. வலாமத்து அடையாளம், நசபுடைய அடையாளம் நசபிகி அலீஃபு, என்ன அதனுடைய நசபுடைய அடையாளம் அலீஃபாக இருக்கிறது. அலீஃப் தான் அதனுடைய நசபுடைய அடையாளமாக இருக்குது. சரிங்களா? ஹாதிகி செய்யாரத்து அபீக்க, உன்னுடைய இது உன்னுடைய தந்தையின் காரா. அபி என்பது முதாஃப் இலேஹி, முலாஃப் இலேஹியாக இருக்குது, மஜ்ரூருன் ஜர்ரு செய்யப்பட்டு இருக்குது. சரிங்களா? வாயிலாமத்து ஜர்ரிஹி யா, யா தான் அதனுடைய ஜர்ரின் அடையாளமாக இருக்குது. சரிங்களா? அதனுடைய ஜர்ருடைய அடையாளம் எதாக இருக்குது? அதிலே ஜர்ருடைய அடையாளம் எதுவாக இருக்குது? யாவாக இருக்குது. வைதாலம் தக்குன் முலாஃபத்தன், முலாஃபாக இருக்கவில்லையானால் ஓரைபத் ஹரக்கத்திடப்படும். அதான் முலாஃபா இல்லாட்டி. எப்படி? இந்த மாதிரி முலாஃபா இல்லாட்டி. சரிங்களா? இப்போ முதாஃப் முதாஃபிலேகின்னு தான் சொல்லுவோம், இங்கேயும் முதாஃப் முதாஃபிலேகின்னு தான் சொல்லுவோம். இந்த மாதிரி முலாஃபா இல்லை என்றால் ஓரிபத் ஏறாபிடப்படும். பி ஹரக்காத்தில் யாராபி, ஏராபுடைய ஹரக்கத்துகளை கொண்டு ஏறாபிடப்படும். அசலியத்தி, அசலான ஏராபுகளின் ஹரக்கத்துகளை கொண்டு ஏராப் கொடுக்கப்படும்.
சரிங்களா? எப்படி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தா, மன் ஹாதல் அஹு, இந்த சகோதரன் யார், இந்த சகோதரன் யார். இப்போ அஹு என்பது எப்படி கொடுத்துருக்கு? ஏராபை கொண்டு தானே அடையாளம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதான் சொல்கிறான். அஸ் அல்த அஹ, சகோதரனிடத்தில் நீ கேட்டாயா. இப்போ நசபு கொடுத்துருக்கு மஃபூலா இருக்கனால. அப்போ ஏராபை கொண்டு இந்த இடத்துலலாம் என்ன செய்யப்பட்டிருக்கு? ஹரக்கத்தை கொண்டு ஏராப் கொடுக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? எழுத்துக்களை கொண்டு அல்லாமல். யுஆமிலுனி முதர்ரிசு முஆமலத்தல் அஹி லில் அஹி, ஒரு சகோதரன் தன்னுடைய சகோதரனை வேலை வாங்குவதைப் போல் ஆசிரியர் என்னிடத்தில் வேலை வாங்கினார். அப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க. அஸ்மால் ஹம்சா எதுலாம்? அபு, அஹு, ஹமு, ஃபு, ஜு, இதுதான் அஸ்மாவுல் ஹம்சா. இதில் அஸ்மா சித்தான் சில இடத்துல வரும். அதில் ஹனு குண்டு ஹே நூன் வாவ், ஹனு என்பதும் சேர்ந்து இருக்கும். இப்போ வந்து ஹரக்கத்துக்களை கொண்டு ஏறாபிடப்படும், எழுத்துக்களை கொண்டு ஏறாபிடப்படும். எழுத்துக்களை கொண்டு ஏறாபிடக்கூடிய வகையில் ஒரு வகை தான் இந்த அஸ்மாவு சித்தா இல்லை அஸ்மாவுல ஹம்சா. சரிங்களா? இது வந்து முத்தக்கல்லிம் யா அல்லாததின் பக்கம் இலாஃபத் செய்யப்படும் போது தான் எழுத்துக்களை கொண்டு ஏறாபிடப்படும். சரிங்களா? எப்படி? முத்தக்கல்லிம் யா அல்லாததின் பக்கம் இலாஃபத் செய்யப்படும் போது தான் வாவை கொண்டு ரஃபா இருக்கும், அலிஃபை கொண்டு நசபா இருக்கும், யாவை கொண்டு ஜர்ரா இருக்கும். இப்போ இலாஃபத்து செய்யப்படாமையே இருந்துச்சுன்னா அசலான ஏராபுகளை கொண்டு, அதாவது ஹரக்கத்துகளை கொண்டு ஏராபிடப்படும். சரிங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.